ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டன் அழுத்திங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். தன் மீது அபாண்டமான ஒரு குற்றத்தை சுமத்தி தனது வலது கையும் வெட்டப்பட்டு விட்டதே இறைவா, இனி எனக்கு இப்பூ உலக வாழ்க்கையே வேண்டாம் என்று கண்ணீர் விட்ட சன்னாசிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து, மகனே, நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன் என்று கூறினார். அப்படியானால் இறைவா, தாங்களும் இக்கொடஞ்செயலுக்கு உடந்தையாகவா இருந்தீர்கள்? ஐயோ, எந்த தவறுமே செய்யாத எனக்கு இத்தகைய அவமானமும் கொடுமையையும் நடந்ததற்கு என்ன காரணம் இறைவா என்று கண்ணீர் விட்ட சன்னாசியை பார்த்து ஈஸ்வர் கூறுவார், மகனே, உனக்கு ஏற்பட்ட அத்தனை கொடுமைகளுக்கும் ஊழ்வினையே காரணம் என்றார் சிவபெருமான். என்ன ஊழ்வினையா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே இறைவா என்றார் சன்னாசி. மகனே, முற்பிறவியில் நீ செய்த பாவ வினையே இப்பிறவியில் உன்னை தண்டித்தது என்று கூறிய ஈசர் முற்பிறவியில் சன்னாசி செய்த குற்றம் பற்றி கூறலானார். அதாவது, இந்த சன்னாசி முற்பிறவியில் முனிவராக பிறந்திருந்தார். தினமும் காட்டிலே அமர்ந்திருந்து கொண்டு இறைவனை தியானம் செய்வது அவருடைய நித்திய கடமையாக இருந்தது. ஒரு நாள் இவ்வாறு இறைவனை தியானம் செய்து கொண்டிருக்கும் போது வேடன் ஒருவன் மானை கொல்வதற்காக அம்பை எடுத்து எய்தான். சற்று குறி தப்பியதால் அம்பு மானின் மீது விழவில்லை. அடுத்த அம்பை வேடன் எடுப்பதற்குள் மான் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தப்பித்து ஓடியது. மரண பயத்தோடு ஓடிய மான் எங்காவது மறைவிடம் இருக்கின்றதா என்று பார்த்து கொண்டே ஓடியது. அப்போது அந்த வனத்திலே இறை தியானம் செய்து கொண்டிருந்த முனிவரின் அருகிலே ஒரு பெரிய புதர் இருந்தது. ஓடி ஓடி களைத்து போன மான் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த புதருக்குள் சென்று மறைந்து கொண்டது. இதை முனிவர் கண்டார். சற்று நேரத்தில் வேடன் மானை தேடிக்கொண்டு அவ்விடம் வந்தான்.
சுற்றுமுற்றும் பார்த்த வேடன் மானை காணவில்லையே, ஆனால் இது இங்கிருந்து தப்பிச் செல்வதற்கு வழியும் இல்லை, ஆகவே இந்த முனிவரிடம் விசாரித்து பார்க்கலாம் என்று வந்த வேடன் முனிவரை பார்த்து கேட்கின்றான், ஐயா, இப்படி ஒரு மான் ஒன்று இப்படி வந்ததா என்று கேட்டான். அப்போது முனிவர் பதில் ஏதும் கூறாமல் மான் பதுங்கியிருந்த அந்த புதரை தனது வலது கையால் காண்பித்து கொடுத்தார். புதருக்குள் சென்ற வேடன் மானை கொன்று விட்டான். இதோடு இந்த சம்பவம் முடிந்தது. முனிவருக்கும் இந்த நிகழ்வு மறந்து போய்விட்டது. ஆனால் மானை கொன்ற கொலை குற்றம் முனிவரையே வந்து சேர்ந்தது. எப்படி என்றால், மான் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் புதருக்குள் சென்று மறைந்தது என்பது முனிவருக்கு தெரியும். வேடன் மானை கொல்வதற்காக தான் வந்திருக்கின்றான் என்பதும் முனிவருக்கு தெரியும். எனவே அப்படி தெரிந்திருந்தும் காட்டி கொடுத்ததினால் மானை கொன்ற கொலை குற்றம் முனிவரையே வந்து சேர்ந்தது. முனிவர் மறுபிறவியில் சன்னாசியாகவும் மான் பெண்ணாகவும் அந்த வேடன் அந்த பெண்ணின் கணவனாகவும் பிறந்திருந்தார்கள். முனிவரின் கொலை குற்றம் ஊழ்வினையாக மாறி அவரோடு சேர்ந்து இருந்து கொண்டு இப்போது சன்னாசியாக பிறந்த பின்பு அது செயல்பட ஆரம்பித்தது. அதன்படி முற்பிறவி மான் இப்போது பெண்ணாக பிறந்து வந்து சன்னாசியை பழி வாங்கியது. மான் ஒளிந்திருந்த புதரை முனிவர் தனது வலது கையால் காட்டி கொடுத்த ஊழ்வினையின் காரணமாகவே இப்போது சன்னாசியின் வலது கை வெட்டப்பட்டது. இத்தகைய முற்பிறவி வினைகளை சன்னாசிரத்திலே கூறிய சிவபெருமான், பக்தனே, இப்போது உன்னுடைய ஊழ்வினையை நீ அனுபவித்து விட்டாய், இதோடு உன்னுடைய பிறவி பிணி தீர்ந்துவிட்டது என்று கூறி சன்னாசிக்கு முக்தி அளித்தார் சிவபெருமான். இப்படி ஊழ்வினை என்பது மனிதர்களை எப்படி பாடாய்படுத்துகிறது என்பதை அறிந்தோம். இத்தகைய வினைகளிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்காகத்தான் ஐயா நமக்கு akilathirattu Ammanai ஆகமத்தை வகுத்து தந்துள்ளார்கள். சப்தமாதர்கள் தவம் இருக்க சென்ற பின்பு அவர்கள் பெற்ற குழந்தைகளான சான்றோர்களை தந்தையாகிய திருமால் எடுத்து தேவேந்திரனுடைய பசு கூட்டங்கள் வருகின்ற பொழுது அவைகளிடமிருந்து பாலை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்த்து வருகின்றார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.